ஒன்பது பை சதுர அலகுகள் கொண்ட வட்டத்தின் விட்டங்கள் x plus y is equal to அஞ்சு மற்றும் x minus y is equal to ஒன்று என்ற நேர்கோடுகள் மீது அமைந்துள்ளன எனில் அந்த வட்டத்தின் சமன்பாடு காண்க. ஸோ நமக்கு என்னது, இந்த மாதிரி ஒரு வட்டம் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து என்னது ரெண்டு கோட்டின் மீது இந்த விட்டங்கள் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வட்டத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது வட்டத்தினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு மையமும் ஆரமும் தேவை. ஸோ ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்கு பரப்பளவு கொடுத்துருக்காங்க, மையம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இரண்டு விட்டங்களுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விட்டங்கள் வெட்டிக்கொள்ளும் பகுதி புள்ளி தான் வந்து மையம் அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கணக்கு எழுதிக்கலாம். ஸோ மையம் ஹெச்கே மற்றும் ஆரம் ஆர் கொண்ட வட்டத்தின் சமன்பாடு x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. Okay, so நமக்கு இந்த வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்னது மையமும் ஆரமும் தேவை. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வந்துட்டு மையம் கண்டுபிடிக்கலாம். மையம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம இந்த இரண்டு நேர்கோட்டினுடைய வெட்டும் புள்ளி தான் என்னது நமக்கு மையம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க இங்க, x plus y is equal to அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னது x minus y is equal to ஒன்னு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டையும் கூட்ட போறேன். கூட்டும் போது எனக்கு என்ன கிடைக்குது, ரெண்டு எக்ஸ், இது வந்துட்டு plus y minus y zero ஆயிரும். இங்கே வந்து என்னது அஞ்சு ஒன்று ஆறு. ஸோ இதுல இருந்து என்னது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஆறு பை ரெண்டு is equal to மூணு. So x is equal to மூணை வந்து என்னது இதுல சப்ஸ்டிட் பண்ணா என்ன கிடைக்கும், எக்ஸ் is equal to மூணை x minus y is equal to ஒன்னில் பிரதியிட. அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்க மூணு minus y is equal to ஒன்று. ஸோ இந்த ஒன்று இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ மூணு மைனஸ் ஒன்று, இந்த ஒய் இந்த பக்கம் வந்துடலாம், is equal to y. So இந்த பிளஸ் ஒன் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்னா மாறிடும். ஸோ இதுல இருந்து என்னது ஒய் is equal to ரெண்டு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து என்னது மையம் ஹெச் கமா கே அப்படிங்கிறது என்னது மூணு கமா ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இது வந்து என்னது மூணு கமா ரெண்டு அப்படிங்கிற புள்ளி. ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் வந்து ஆரம் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஆரம் is equal to r. Okay, அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, வட்டத்தினுடைய பரப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டத்தின் பரப்பு, வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா என்னது, pi r square. Okay, so இங்க என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு ஒன்பது pi is equal to pi r square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு இங்க பை பை வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இதுல இருந்து என்னது r square is equal to ஒன்பது, அப்போ r is equal to root ஒன்பது is equal to மூணு. ஸோ நமக்கு என்னது ஆறும் கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது வட்டத்தினுடைய சமன்பாடு எழுதலாம். ஸோ தேவையான வட்டத்தின் சமன்பாடு. ஸோ ஃபார்முலா இங்கே இருக்குது, அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது? எக்ஸ் மைனஸ் மூணு the whole square plus y minus ரெண்டு the whole square is equal to மூணு ஸ்கொயர். ஸோ இது வந்து என்னது? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு ஸ்கொயர் பிளஸ் இரு மூணு ஆறு. சாரி, இங்கே வந்து என்னது நடுவில் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் இங்கே வந்து என்னது ஒய் ஸ்கொயர் பிளஸ் நாலு மைனஸ் நாலு ஒய். ஸோ மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒய் மைனஸ் நாலு y this is equal to மூணு ஒன்பது. அவ்வளோதான், நமக்கு தேவையான ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. இப்போ வந்து என்னன்னு ஆன்சரை கரெக்டாக எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் டேர்மு, அதுக்கப்புறம் என்னது y square term plus y square, அதுக்கப்புறம் என்னது எக்ஸ் டேர்ம், ஸோ மைனஸ் ஆறு எக்ஸ், அதுக்கப்புறம் என்னது ஒய் டேர்ம் மைனஸ் நாலு ஒய். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது பிளஸ் மூணு ஸ்கொயர், இது வந்து என்னது ஒன்பது. ஸோ ரெண்டும் அதுவே கேன்சல் ஆயிரும். ஏன்னா இந்த பிளஸ் ஒன்பது இந்த பக்கம் வந்தோம்னா மைனஸ் ஒன்பது. ஸோ மைனஸ் ஒன்பது பிளஸ் ஒன்பது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது பிளஸ் நாலு, மீதம் வந்து ஜீரோ, பிளஸ் நாலு is equal to zero. So இதை தான் வந்து என்னது கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை? வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு மையமும் ஆரமும் தேவை. மையம் வந்து டைரக்டா கொடுக்காம இந்த விட்டத்தினுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு விட்டங்கள் வந்து வெட்டும் புள்ளி தான் மையம். ஸோ அதுல இருந்து நம்ம என்னது எக்ஸ் is equal to மூணு கண்டுபிடிச்சோம். ஓகே, அது போல ஒய் ஈக்குவல் டு ரெண்டு கண்டுபிடிச்சோம். ஸோ அதான் என்னது மையம் மூணு கமா ரெண்டு. அதுக்கப்புறம் வட்டத்தினுடைய ஆரம் டைரக்டா கொடுக்காம நமக்கு வட்டத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு ஃபார்முலா என்னது பை ஆர் ஸ்கொயர். ஸோ அதுல இருந்து ஆரம் கண்டுபிடிச்சோம், ஆர் is equal to மூணு. ஓகே, ஸோ அதை ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணோம், நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு.